கூண்டோடு அதிமுகவிலே இணைந்து திமுகவின் முக்கிய தலைவர்கள், அதிர்ச்சியில் ஸ்டாலின், மகிழ்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஜெயித்தே ஆக வேண்டும். அதற்குரிய வேலைப்பாடுகளை எடப்பாடி பழனிசாமி தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு புறத்திலே மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இன்னொரு புறத்திலே அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களின் மூலமாக மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களையும் தொண்டர்களையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைப்பதற்குரிய வேலைப்பாடுகள் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் நேற்று தினம் அதிமுகவிலே திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பாக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் இருந்து இறங்கி வரும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு மற்றும் உறுப்பினர் சேர்க்கை என தீவிரம் தேர்தல் பணியில் ஈடுபட்டு வர்றாங்க. இந்த முறை தேர்தலை எதிர்கொள்ள அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த நிலையிலே மாற்றுக் கட்சியினரை தங்கள் கட்சியில் இழுக்கும் பணியில் தீவிர கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதற்கிடையே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சிக்கு எதிராக செயல்படும் நிர்வாகிகளையும் நீக்கி வரும் அதே வேளையிலே மாற்றுக் கட்சியினர் இணைக்கும் பணியில் தீவிரமாக களம் இறங்கியிருக்கிறார். குறிப்பாக கொங்கு மண்டலமானது அதிமுகவின் கோட்டையாக கருதப்படும் நிலையிலே அங்கே அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கும் முன்னாள் அமைச்சர் SP வேலுமணிக்கும் இடையே மாற்றுக் கட்சியினர் இணைப்பதற்கான கடுமையான போட்டி என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் SP Velumani தலைமையில் தொண்டாமுத்தூர் கிழக்கு ஒன்றிய திமுக மாணவர் அணி துணை அமைப்பாளர் ஆர் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் நேற்று தினம் SP Velumani அவர்கள் முன்னிலையிலேயே தன்னை அதிமுகவின் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்ல. இது கொங்கு மண்டலத்தின் அதிமுகவின் களப்பணியை மேலும் பலப்படுத்தும் என தற்போது எதிர்பார்ப்பு என்பது அதிகரித்திருக்கிறது. அதாவது தொண்டாமுத்தூர் கிழக்கு ஒன்றிய திமுக மாணவர் அணி அமைப்பாளர் ஆர் கார்த்திகேயன் பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய ஆதரவாளர் அனைவரும் சென்று நேரடியாக SP வேலுமணியை சந்தித்து அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பாக இணைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக ஒரு புறத்திலே மக்களை, அதாவது உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும், 2 கோடிக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கொண்ட இயக்கமாக மாற்ற வேண்டும் என சொல்லிக்கொண்டு உறுப்பினர் சேர்க்கை என்பது நடத்துறாங்க. ஓரணியில் தமிழ்நாடு என சொல்லி உறுப்பினர் சேர்க்கை எல்லாம் நடத்தினாங்க. இப்பொழுதுமே உறுப்பினர் சேர்க்கை என்பது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இன்னொரு புறத்திலே ஆளும் கட்சியான திமுகவிலிருந்து மாற்றுக் கட்சியாக இருக்கக்கூடியதா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை தேடி தினம் தினம் மாற்றுக் கட்சியில வந்து இணைந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவியுடைய கூடாரம் என்பது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே காலியாகிவிட வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிரடியான உத்தரவுகளை போட்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகள் தினம் தினம் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.